hosur இல் சமூக நலனுக்காக செயல்பட்டு வரும் தி நியூ லைஃப் சர்வீஸ் சென்டர் அமைப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்ற பொதுவானவர்களுக்கும் தனியார் துறையில் வேலைவாய்ப்பினை கடந்த 18 வருடங்களாக ஏற்படுத்தி வருகிறது.
அனைவருக்கும் வணக்கம்.
அதேபோல் இந்த வருடம் செப்டம்பர் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 200க்கும் மேற்பட்ட பணி வாய்ப்புகள் வழங்க உள்ளார்கள்.
எங்களது the new life service centre மாற்றுத்திறனாளிகளின் அமைப்பு கடந்த 18 வருடங்களாக பல்வேறு சேவைகளை மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்து வருகிறது.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் பொதுவான ஆண் பெண் இரு பாலாரும் இந்த அரிய வாய்ப்பினை சான்றிதழ்களுடன் வந்து சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ள தி நியூ லைஃப் சர்வீஸ் சென்டர் மூலம் அழைப்பு விடுத்துள்ளனர்.
மேலும் இந்த வருடம் முதல் மற்ற பொதுவானவர்களுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு இலவசமாக வேலை வாய்ப்பினை தனியார் துறை நிறுவனங்களில் ஏற்படுத்தி வருகிறது.
நாள் 27/9/2024, நேரம் காலை 8:30 மணி முதல் 2 மணி வரை.
இதன் தொடர்ச்சியாக வருகிற 27/9/2024 அன்று காலை 8:30 மணி முதல் த நியூ லைஃப் சர்வீஸ் சென்டர் மாற்றுத்திறனாளிகளின் அமைப்பு கடந்த 18 வருடங்களாக பல்வேறு சேவைகளை மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்து வருகிறது.
இடம் hosur இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன், சிப்காட், hosur. கல்வி தொகுதி 10ஆம் வகுப்பு முதல் மேற்படிப்பு வரை.
மேலும் இந்த வருடம் முதல் மற்ற பொதுவானவர்களுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு இலவசமாக வேலை வாய்ப்பினை தனியார் துறை நிறுவனங்களில் ஏற்படுத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக வருகிற 27/9/2024 அன்று காலை 8:30 மணி முதல் ஓசூரில் அமையப்பட்டுள்ள hosur இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் என்ற நிறுவனத்தில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள், குறிப்பாக கார்ப்பரேட் கம்பெனிகள் தங்களுக்கான பணியிட வாய்ப்புகளை நிரப்ப நேர்முக தேர்வு நடத்த உள்ளனர். இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் மாற்றுத்திறனாளிகளும் மற்ற பொதுவானவர்களும் கலந்து கொள்ளலாம். சுமார் 200க்கும் மேற்பட்ட வாய்ப்புகள் உள்ளதால் பொதுமக்கள் இதில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். வருபவர்கள் தங்களது சான்றிதழுடன் காலை 8 மணிக்கு வரவும். 10ஆம் வகுப்பு முதல் மேற்படிப்பு வரை முடித்த அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். 30 வயதுக்கு உட்பட்டவர்கள். மேலும் இதற்கான சம்பளம் 14,700 முதல் 15,700 வரை உள்ளது. இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமினை hosur சாராட்சியர் தலைமையில் நாங்கள் நடத்த உள்ளதால் அனைவரும் வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோடு நாங்கள் பல்வேறு அரசு துறைகள், குறிப்பாக வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் உள்ள பணி வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதாலும் அதற்கான வழிகாட்டுதலை நாங்கள் செய்வதாலும் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.